வணக்கம் நண்பர்களே. சொன்ன மாதிரியே பீகார் தேர்தல் இப்போ நாளைக்கு ச ரெண்டாவது கட்ட நடத்தி பதினாலாம் தேதி ரிசல்ட் வந்துடும். என்டிஏ அமேசிங் வெற்றி ஆயிரும். அடுத்த எலெக்ஷன் நீங்கள் அதில் தான் இப்போ திணறாரு. இப்போ என்னங்கிறாரு, ராகுல் சொன்னார் ஓட் சோரி, அப்படிலாம் எதுவும் இல்லை. பப்பு அவர் அங்கங்கே குட்டு வாங்குறாரு. அதை சொல்லி கோட் பண்ணி ஸ்டாலின் சொல்கிறாரு. இங்கே வாக்காளர் சீர்திருத்தம் நடந்த அப்புறம் தான் தெரியும் இதோட எஃபெக்ட் எப்போ தெரியும்னா இருபத்தாறு தேர்தல் முடிஞ்சோன்னு தெரியும். உடனே பாஜக வருது, எல்லா இதாக இருந்தாலும் பாஜக கண்ணுக்கு காமால மாதிரி இங்கே அஞ்சு வருஷமாக ஒன்றும் செய்யலை, அஞ்சு லட்சம் கோடி கடன், அவ்வளோ அரைகுறையாக ஏடிஎம்கே செஞ்சுட்டு ஏதோ அஞ்சு லட்சம் கோடி அதை குத்தம் சொல்லி வந்து இங்கே ஒன்றுமே செய்யாமல் அஞ்சு லட்சம் கோடி கடன். ஆனால் வாயில் வர்ணஜாலம் காமிப்பாங்க. அது தெரிஞ்ச விஷயந்தான். கூட்டணி இருக்கான்னு பார்ப்போம். அட்லீஸ்ட் காங்கிரஸ் அது இல்லை விஜய்கிட்ட போகிறாங்களான்னு. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இப்போ அண்ணாமலை தெரிஞ்சுட்டார், மோடி அமித்ஷா ஸ்ட்ராங்காக தெரிஞ்சுட்டாங்க. இவர் தான் கொண்டு பன்னெண்டு பர்சன்ட்டு இவரை வச்சு தான் இப்போ மட்டும் இல்லை இருபத்தொம்போது தேர்ட்டி ஃபோர் அப்படி வரிசையாக காய் நகர்த்தணுங்கிறது தெல்ல தெளிவாக தெரியுது. இவருக்கே தலைவர் பதவி முன்னாடி வீடியோ கொடுத்த தலைவர் பதவி வரலாம், இல்லை அதுக்கு ஈக்குவலாக போய் கொடுத்துட்டு பிஃபோர் எம்பி எலெக்ஷன் முன்னாடி கண்டிப்பாக இது பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இனிமேல் வந்து திராவிடத்தை ஒழிக்கிறது மட்டும் இல்லை, எம்பி எலெக்ஷனில் தமிழகத்துலேருந்து எடுக்கணும். உங்களுக்கு வந்து வந்துட்டே இருந்து இப்போ யூபியில் வந்து சில பிரச்சனைகள் இருக்குன்றாங்க. ரெண்டு ரெண்டாவது ஸ்பெல்லு மூணாவது ஸ்பெல்லும் போது அவங்களுக்குள்ள அது அது சரி பண்ணுவாங்க. அப்போது இந்த மாதிரி இடத்துல தான் இதில் வந்து விஜய் வர இடத்துல இங்கே மறுபடியும் பண்ணு, அதை எங்கேயாவது காம்பன்சேட் பண்ணணும் அப்படி வச்சுங்க. இப்படி இருக்கும்போது தமிழகத்தில் மக்கள் கூடிய இடங்கள்லாம் தமிழகம் போராடும், தமிழ்நாடு வெல்லும், தலைகுனிய விட மாட்டோம்னா போஸ்டர் விட்றாங்களே. நாடகத்தனமான வசனங்களை தேர்தலுக்கு உத்தியாக கருதி அவற்றை மக்கள் மனதில் திணிக்க நினைக்கிறான். எப்படி இருக்கின்ற பிக் பாக்கெட் திருடன் ஒருவன் பணத்தை திருடி விட்டு ஐயோ திருடன் திருடன்ற சொல்கிற கதை. அத்தனை சீர்கேட்டு முறைகேடு தலைகுனிவுக்கு காரணமான திமுக இத்தகைய பிரச்சார வசனங்களை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றம் போடும் தந்திரம். இப்போ நீட்டுக்கு சொன்னால் ரகசியம் தெரியும்னு உதயநிதி எதா ஆச்சா? இன்னும் பல இதெல்லாம் மக்களுக்கு சொன்ன வாக்குறுதி ஆச்சா? ஒன்றும் இல்லை, பிக் பாக்கெட் தான். நம்பர் ஒன் கடங்கார மாநிலம் மாறியுள்ளது. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, அபரிமிதமான மது விற்பனை, போதைப்பொருள் கலாச்சாரம், ஊழல், மணல் கனிமவள கொள்ளை, காவல் நிலைய மரணம், அரசு பள்ளி மருத்துவமனையில் அவலநிலை போன்ற அனைத்துக்கும் காரணம் திமுக. நிர்வாகத்திறனும் கிடையாது. எப்பவுமே எதிர்க்கட்சியாக இருக்க தான் லைக். ஊழலை மட்டுமே தார மந்திரம் கொண்ட கொள்கையாலும் தான் திமுக ஆட்சியில் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது. தமிழர் சூடப்பட்டது. பதினஞ்சு ஒன்றரை லட்சம் இலங்கை தமிழர்கள் கொல்லப்பட்டது. கண்டுகொள்ளாமல் இருந்துவிட்டு இந்த கச்சத்தீவு மீட்கிறேன். காவேரி ஒப்பந்தம் காலாவணியாத போதும், ஜல்லிக்கட்டை தடை செய்ய போதும், மாநில கல்வி மத்திய பட்டியலுக்கு போன போதும் கண்டுகொள்ளாமல் அதிகாரத்தை எப்படி தக்க வைப்பது, எந்த வழியெல்லாம் ஊழல் செய்து சொத்து குவிப்பது மேல் கவனத்தை இருந்துவிட்டு இப்போது தமிழகத்தை ஸ்டாலின் தலைகுனி விட மாட்டாராம்.
எப்படி அந்த காவேரிக்கு ஒப்பந்தம் போடல, ஏன்னா ஊழல் கருணாநிதி. அதுக்கப்புறம் அம்மா வந்தவங்க தான் இது பண்ணாங்க, தெரியும் மக்கள்லாம். ஜல்லிக்கட்டுக்கு தடை, பன்னீர்செல்வம் இருக்கும்போது தான் வந்தது. ஸ்பெக்ட்ரம் ஊழல், தமிழகத்தை பார்த்து இந்தியா ஒட்டு மொத்த தலைகுனிவு. துணை முதல்வர் அந்த ஸ்டாலின் தமிழகத்தின் மானத்தை காக்க என்ன செய்தார் அன்னைக்கு ஸ்பெக்ட்ரம் ஊழல் நடக்கும்போது? இன்றைய அனைத்து விதமான தவறுக்கும் பிற்பட பிறப்பிடமான திமுக தவறு தான் வேறு எவரோ காரணம் என்பது போல் தமிழ்நாடு போராடும் வெல்லும் தமிழக போராட்டம் தான் வேண்டும். திமுகவின் குடும்ப காட்சிக்கு ஊழலுக்கு எதிராக இல்லையா? அப்போது நம்ம தான் போராடணும். ஸோ தீய சக்தி திமுக எந்த காலத்துலையும் வரக்கூடாது, தூக்கி எறியணும். இப்போ சொன்னது பூரா ரிவைண்ட் பண்ணி ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்த்தா தெரியும், அத்தனையும் அந்த சப்ஜெக்டில் இருக்குது சொன்னதில். அப்போது இவ்வளோ காலம் ஏமாற்றி பிட் பாக்கெட் அந்த திருடம் பண்ணுற மாதிரி ஓட்டை வாங்கி உட்காந்து கொள்ளையடித்து குடும்பத்துக்கு இதுதானே, வேறு ஒன்றும் இல்லை. திருப்பி தலைகுடி மாட்டேன்னா அப்போ இன்னும் அஞ்சு வருஷம் கொடுத்தா மறுபடியும் அதே கதை தான் வரப்போகுது. அதுக்குள்ளே இன்னொரு பத்து லட்சம் கோடி சம்பாதிச்சிடும், இங்கே இருபது லட்சம் கோடியாக தமிழ்நாட்டு கடன் ஆயிரும். சரி, தான் இந்த திமுக ஆட்சியில் தமிழகத்தில் படுகொலை நடைபெறாத நாளே இல்லை. இது அண்ணாமலை அடுத்தாப்புல சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கு. இன்று உச்சக்கட்டமாக இன்று மாலை பி திருச்சி பா மாநகர் பீமநகர் மார்சிங் பேட்டையில் பள்ளிகள் அதிகம் உள்ள பகுதியில் குறிப்பாக காவலர் குடியிருப்பு உள்ள புகுந்து ஒரு வெட்டி படுகொலை செய்திருப்பது பாதுகாப்பே கேள்வி கேள்விக்குறியாகியிருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் திருச்சியில் தான் தங்கியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது காவலர் குடியிருப்பிலேயே இப்படி ஒரு படுகொலை நடப்பது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அவலநிலை காட்டுகிறது. பெண்கள், முதியோர்கள், குழந்தைகள் இன்னைக்கு யாருமே பாதுகாப்பாத நிலையில் தமிழகம் தரம் தாழ்ந்து இருக்கிறது. பொறுப்பான முதலமைச்சர் கையாளாத நிலையில் காவல்துறை வைத்திருப்பது தமிழகத்தின் சவக்கேடு. அவர் இருக்காராம் அங்கே திருச்சியில் காவலர் குடியிருப்பு நடக்கலாம். வெக்கக்கேடு, வெக்கி தலைகுனி, அது எங்கள் தலையும் குனி மாட்டோம் ஒன்றும் குனி மாட்டோம், திருப்பி தமிழகம் தலை குனி மாட்டேன்னு சொல்லுவாங்க. இது காதில் பூ சுற்றுவாங்க தமிழன்ட்ட, அவனும் நம்புவான். இப்படி தான் போகுது. நன்றி.